ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 42. தியாயன் பகவத் ஈதேசம் தத்ருஷே நாவம் ஆகதாம் தாம் ஆருரோக விப்ரேந்திரைர் ஆதாய ஔஷதி வீருத்த. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தியாயன் நினைவில் கொண்டு, பகவத் ஆதேசம் முழுமுதற் கடவுளின் கட்டளையை, தத்ருஷே அவர் கண்டார், நாவம் ஒரு கப்பல், ஆகதாம் அருகில் வருவதை, தாம் கப்பலின் மீது, ஆருரோக ஏறிக்கொண்டார், விப்ர இந்திரை புனிதர்களான பிராமணர்களுடன், ஆதாய எடுத்துக்கொண்டு, ஔஷதி மூலிகைகளையும், வீருத மற்றும் கொடிகளையும். டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுளின் கட்டளையை சத்யவிரத மகாராஜா நினைவு கூர்ந்த சமயத்தில் ஒரு கப்பல் தமக்கருகில் வருவதைக் கண்டார். இவ்வாறாக மூலிகைகளையும் கொடிகளையும் சேகரித்த பின் புனிதர்களான பிராமணர்களுடன் அவர் கப்பலில் ஏறிக்கொண்டார். பதம் 43. தம் ஊச்சூர் முனையக பிரீதா ராஜன் தயாயஸ்வ கேசவம் சா வை நாக சங்கடாத் அஸ்மாத் அவிதா சம் விதாஸ்யதி. Word by word meaning. தம் ராஜனிடம், ஊசு கூறினார், முனைய புனிதர்களான பிராமணர்கள் அனைவரும், பிரீத்தா திருப்தியடைந்து, ராஜன் ராஜனே, தியாயஸ்வ தியானம் செய்யுங்கள், கேசவம் பரமபுருஷரான கேசவனை, ச பெருமானாகிய அவர், வை உண்மையில், ந நம்மை, சங்கடாத் பெரும் ஆபத்திலிருந்து, அஸ்மாத் இப்போது காணப்படுகின்ற, அவிதா காப்பாற்றுவார், சம் நன்மைக்காக, விதாஸ்யதி அவர் ஏற்பாடு செய்வார். டிரான்ஸ்லேஷன். அரசரிடம் திருப்தி அடைந்த புனிதர்களான அந்த பிராமணர்கள் அவரிடம் கூறினார்கள், ராஜனே, முழுமுதற் கடவுளாகிய கேசவனை தயவு செய்து தியானிங்கள். அவர் நம்மை நெருங்கிய இந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றி நம்முடைய நலனுக்கான ஏற்பாட்டை செய்வார். பதம் 44. சோ அனுத்யாதஸ் ததோராக்ஞா பிராதுராசீன் மகார்ணவே ஏகஸ்ருங்க தரோ மத்ஸ்யோ ஹைமோ நியுத யோஜன. Word by word meaning. ச பகவான், அனுத்யாத மீது தியானித்து, தத அதன் பிறகு, ராஜ்ஞா அரசரால், பிராதுராசி தோன்றியது, மகா அர்ணவே பெரும் பிரளய வெள்ளத்தில், ஏகஸ்ருங்கதரா ஒரு கொம்புடன், மத்ஸ்ய ஒரு பெரிய மீன், ஹைம தங்கத்தாலான, நியுத யோஜன 80 லட்சம் மைல்கள் நீளமுள்ள. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அரசர் முழுமுதற் கடவுளை இடைவிடாமல் தியானித்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய தங்கமயமான மீன் ஒன்று பிரளய வெள்ளத்தில் தோன்றியது. 80 லட்சம் மைல்கள் நீளமுள்ள அந்த மீனுக்கு ஒரு கொம்பு இருந்தது.
பதம் 45. நிபத்ய நாவம் தச்ருங்கே யதாக்தோ ஹரிணா புரா வரத்ரேன அஹினா துஷ்டாவ மதுசூதனம். Word by word meaning. நிபத்ய கட்டி, நாவம் கப்பலை, தத் ஸ்ருங்கே அந்த மிகப்பெரிய மீனின் கொம்பில், யதாயுக்த அறிவுறுத்தப்பட்டது போல, ஹரிணா பரமபுருஷ பகவானால், புரா முன்பு, வரத்ரேன கயிறாக பாவித்து, அஹினா வாசுகி என்னும் பெயர் கொண்ட மிகப்பெரிய பாம்பை, துஷ்ட திருப்தியடைந்து, துஷ்டாவ அவர் திருப்திப்படுத்தினார், மதுசூதனம் மதுவை கொன்றவரான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர். டிரான்ஸ்லேஷன். பகவான் கிருஷ்ணரால் முன்பளிக்கப்பட்ட உபதேசங்களை பின்பற்றிய அரசர் வாசுகி என்னும் நாகத்தை கயிறாக பாவித்து கப்பலை மீனின் கொம்புடன் பிணைத்து கட்டினார். இவ்வாறு திருப்தியடைந்த அரசர் பகவானை துதிக்கத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 42, 43, 44, 45 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.